ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அறியாமையின் கண்புரையால் குருடாக்கப்பட்ட என் கண்களை அறிவின் கோலத்தால் திறந்த ஸ்ரீ குருவை வணங்குகின்றேன். Welcome back to Saha Saranaagathi. இந்த சேனலில் ஆன்மீகத்தை தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். ராமானுஜாச்சாரியார் ஸ்ரீரங்கம் ஆண்டவன் ஆசிரமம், அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய குருமார்களோட நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி காஞ்சிபுரம் காஞ்சி மடத்தோட பெரிய பெரியவா அவள் வந்து கும்பகோணம் வந்திருக்கறச்சே அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பிளெஸ்ஸிங், அந்த ஒரு கிளான்ஸ்ன்னு சொல்லுவாள், அதோட எக்ஸ்பீரியன்ஸையும் நிறையா சொல்லியிருக்கோம். இப்போது சாதாரணமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு 4 பேர் அனுப்பிச்சோம்னா அந்த 4 பேர்கிட்ட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டோம்னா 40 விதமாக அவள் எக்ஸ்பிளைன் பண்ணுவாள் இல்லையா? ஒருத்தரும் அவாவாளுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கோ அதை சொல்லுவாள் இல்லையா? சாதாரண ஒரு பயணத்துக்கே 4 பேருக்குள்ளேயே 40 எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது ஆன்மீகம்ங்கிறது எவ்வளோ ஜென்மமாக நம்ம பிறந்திருக்கோமோ, இப்போது இந்த ஜென்மத்தில் எது எதெல்லாம் புரிஞ்சிருக்கோ அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை நம்ம ஷேர் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். நம்மளே ஒரு கோயிலுக்கு ஒரு 10 தடவை போனோம்னா இந்த 10 தடவை போகிறதுக்கோட எக்ஸ்பீரியன்ஸஸுமே வேரி ஆகும். முதல் தடவை போகிறச்சே வேறு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், ரெண்டாவது தடவை போகிறச்சே இன்னும் பெட்டராக இருக்கும், மூணாவது தடவை போகிறச்சே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நாலாவது தடவை போகிறச்சே அதுதான் அந்த ஆன்மீகங்கிறதோட இன்வால்மெண்ட் எவ்வளோ ஆகிறதோ அவ்வளோ தடவை நம்மளுக்கு அது சேஞ்சஸ் ரியலைஸ் ஆகும். காஞ்சி மடம் ரொம்ப சின்ன வயசில் இருக்கிறச்சே போச்சு, எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் தெரியல. ஆனால் இப்போல்லாம் போக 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 லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கே ரியலைஸ் ஆகுது இல்லையா? அதே மாதிரி கும்பகோணத்துலேருந்து திருவண்ணாமலையில் ரமண ஆசிரமத்துக்கு நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கச்சு என்ன இன்றைக்கி இந்த வீடியோவில் எனக்கு நேர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் ரமணர், ரமண ஆசிரமத்தில் நம்ம போயிருக்கிறச்சே அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம எப்படி கடவுளை பார்க்குறோம், பகவான்கிறது யார் அப்படிங்கிறது ஒருத்தருக்கும் ரிலேட்டிவாக இருக்கும். இப்போ வந்து கிருஷ்ணரை வந்து பரமாத்மான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுடுத்தா அப்படின்னா இல்லை, சில பேருக்கு தான் தெரிஞ்சுது. அர்ஜுனனுக்கு வந்து சகாவாக தான் பார்த்தாரு. யார் எப்படி பார்க்குறாரோ அப்படி அவருக்கு எப்படி அனுபவிக்கிறாளோ அப்படி அவெல்லாம் அவருக்கு காட்சி அளித்தவர் தான் கிருஷ்ணர். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி அவங்க பேரண்ட்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ் சொல்லும் இல்லையா? அதே மாதிரி எனக்கு என்னோடய சின்ன வயசில் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். இந்த தாத்தா வந்து 98 இயர்ஸ் வரைக்கும் நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருந்தார். எப்போ போனாலும் நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் கதையெல்லாம் சொல்லி நம்மளுக்கு வேணுங்கிற கைடன்ஸ்லாம் கொடுக்குற இதில் இருந்தார். ஸோ அப்போ வந்து அந்த வயசில் அந்த தாத்தாவை அந்த ஒரு இம்பேக்டில் பார்த்தது ஞாபகம் இருக்குது இல்லையா? இப்போ ரமண ஆசிரமத்துக்கு போயிட்டு நாங்கள் ஆசிரமத்தில் பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து அந்த மயிலெலாம் கத்தின்னு இருக்கிற அந்த சூழல், ரம்மியமான சூழலில் உட்காந்துட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கிறச்சே பிரத்யக்ஷமாக மனசுக்குள்ளேருந்து தாத்தாவே வந்து ஏதோ குரல் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. இது எப்படின்னா, ரொம்ப நாளாக நான் தாத்தா பற்றி நினச்சிட்டு இருக்கேங்கிறது ஒன்றா இருந்தால் கூட அந்த ஆசிரமத்துக்கு எனக்கு ஃபஸ்ட் டைம். அப்போ வந்து எதனால அந்த மாதிரி ஒரு குரலில் வரணும் அப்படின்னா, இதுதான் வந்து நம்ம அனுபவிக்கிறவாளுக்கு தான் சட்டுன்னு புரியும். இந்த குருன்னா நம்ம கண் முன்னாடி உட்காந்து நம்மளோட பேசிட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாதான் குருவா அப்படின்னா, சில பேர்லாம் வந்து கிளான்ஸ்லேயே நம்மளுக்கு வேணுங்கிற ஞானம் என்ன வேணுமோ அதை அவள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு அவள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்கிறதுனால தான் நம்ம அவளை பகவான்னு சொல்கிறோம். இந்த மீனை வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம் பகவானுக்கு. எப்படின்னா, மீன் 100 குட்டி இருக்குமா, 100 குட்டிலாம் வந்து பக்கத்துலேயே இருக்குமா, சுற்றிட்டே இருக்குமா. இந்த மீன் வந்து எப்படி போய் இங்கே கண்ட்ரோல் பண்ணும் பசங்களை, இங்கே போகாத அங்கே போகாத, இது தப்பு அது தப்பு, நம்மளாம் இவ்வளோ பேசுகிறோமே மனுஷா நம்ம பசங்களுக்கு, மீன் எப்படி கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, மீன் வந்து கண்ணாலேயே சொல்லி கொடுக்கும், இங்கே போகாத இது பண்ணாத. அதுங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும். அது நம்மளுக்கு புரியுமா அப்படின்னா அதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி நம்மளால் ரியலைஸ் பண்ணால் தான் புரியும். அதே மாதிரி தான் குரு கட்டாட்சம், குரு பார்வை, த கிரேஸ் அப்படிங்கிறச்சே அவர் பக்கத்தில் இருக்கணும், அவரை நம்ம பார்க்கணும். காஞ்சி பெரியவாளையாவது நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், ரமணர்லாம் நம்ம பார்த்தது கூட கிடையாது. எப்படி அப்படின்னா, மனசால நினச்சிண்டு நம்ம தியானம் பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த ரூபத்தில் வந்தால் நம்ம கேட்போமோ அந்த ரூபத்தில் வரக்கூடிய அந்த ஒரு பிரத்யக்ஷமாக ரியலைஸ் பண்ண கடவுள் அப்படிங்கிறச்சே இந்த மாதிரி குரு கட்டாட்சம் எல்லாருக்கும் கிடச்ச நல்லா இருக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ. நம்ம மனசில் ப்ரையாரிட்டின்னு சொல்லி ஒரு 10 ப்ராப்ளம் வச்சுட்டு இருப்போம். இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வரதுக்கு தெரியாமல் நம்ம திக்கு முக்காடின்னு இருக்கிறச்சே மனசார தியானம் பண்ணிட்டு எனக்கு சொல்யூஷன் நீங்கள் தான் கொடுக்க போகிறீர்கள் அப்படின்னு நம்ம வேண்டிண்டாலே திடும்னு ஒரு சொல்யூஷன் வந்து நிற்கும். இது எப்படி முடிஞ்சது அப்படின்னா, because of grace, God's grace and Guru Kripa. எங்க அடிக்கடி எல்லோரும் கிண்டல் பண்ணுவா, அது என்ன விஸ்வரூப தரிசனம் போய் பார்க்குற காலங்கார்த்தால தூங்கிட்டு காலம்பரமாக போய்க்கலாமே அப்படின்னு. அதாவது நம்ம எப்போ வேணால் பெருமாளை பார்க்கலாம், ஆனால் பெருமாள் காலங்கார்த்தால நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் நிற்கிறோம். அதுதான் வந்து எங்கள் அம்மா அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்ம குருவை பார்க்குறோமோ இல்லையோ அவர் நம்மளை எப்போதும் பார்த்துட்டுருக்கார். நம்ம பெருமாளை பார்க்குறோமோ இல்லையோ பகவான் நம்மளை எப்போதும் பார்த்துட்டுருக்கார். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரே பண்ணிக்கணும். நம்ம பண்ணுற ப்ரேயர்ஸ் நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா சமஸ்த லோகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அது யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய ப்ரேயர்ஸ் வந்து நல்ல எல்லாருக்கும் எடுத்து கொண்டு போய் சொல்லி சேர்க்கிற பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இப்போ நடக்கிற வெளி உலகத்தில் நடக்கிற செயல்கள்லாம் பார்த்தா கலிகாலம் இன்னும் ஜாஸ்தி சீக்கிரம் வந்துன்னு இருக்கோ அப்படின்னு தோன்றுறது. பயமாக இருக்குது. நம்ம சின்ன ஜென்ரேஷன்ஸ், அடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கெலாம் குரு அப்படிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே அவள் வந்து கையில் ஒரு மொபைல் இருக்குது, ஒரு இன்டர்நெட் இருக்குது, ஒரு வைஃபை இருக்குது. இதுக்கு பியாண்ட் அவள் யாரும் திங்க் பண்ணுறதே இல்லை. எல்லாரும் சொல்ல முடியாது, மோஸ்ட் ஆஃப் தெம், நிறையா பேர் அப்படி இருக்கா. ஸோ நம்மளுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி சத்சங்கம் நிறையா இன்வால்வ் பண்ணணும். நம்ம முதல்ல போனோம், நம்மளோட பசங்களையும் அழைச்சின்னு போனோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து பண்ணுறச்சே அதோட இம்பேக்ட் எல்லாருக்குமே வரும். 128th anniversary of the advent of Bhagavan Sri Ramana Maharshi at Sri Arunachala Tiruvannamalai. Ramana Kendra Delhi has organized programs on Sunday, the 1st of September 2024, on the occasion of the 128th anniversary of the advent of Bhagavan Sri Ramana Maharshi at Sri Arunachala. This marks a day in 1896 Bhagavan arrived at the sacred hill of Arunachala in Tiruvannamalai and spent the rest of his life guiding and still continuing the guidance to countless devotees across the world towards self-realization. Incidentally, this was also the day in the year 1963 when Ramana Kendra Delhi came into existence, thanks to the stupendous efforts of the founders who were elevated souls and had the good fortune of association with Bhagavan while he was in physical body. Blessed to share here few video clips and pictures of the event. Mahanyasa Ekadasa Rudrabhishekam performed over 30 Ritviks. In this ritual, Ritviks chanted Mahanyasam followed by Rudra Parayanam. Ekadasa Rudra Parayanam is the chanting of Sri Rudram 11 times. All 11 sections of Namakam are chanted, followed by the first of the 11 sections of the Chamakam. This pattern is repeated 11 times with each of the other 11 sections of Chamakam. This is followed by Abhishekam to each of the 11 Rudras with all the 11 Dravyas as prescribed in the scriptures. Program started at 8 o'clock in the morning and concluded by 1:30 with honoring of Ritviks. In the evening also we had a lot of programs. Introduction of the Darshan Gaze of Grants by Ms. Japna Tulsi to her film, followed by the screening of the film and devotional music offered by Aditya and Richa. Special bhajans on Bhagavan Ramana by Mrs. Jayanthi Iyer, followed by Akshara Manamalai Parayanam, and it concluded with a vote of thanks and prasadam by 8:30.
பகவான் மகன்யாசம், ஏகாதச ருத்ர ஜபம், ஸ்ரீ குரு சந்திரசேகர் தலைமையில் ரித்விக்குகள் பாராயணம், ஸ்ரீ ராம் வாத்தியார், ஸ்ரீ ரிஷி ஆகியோர் ஏகாதச ருத்ர ஜபம், மாலையில் நடந்த நிகழ்ச்சிகள் ரமண பக்தரின் கருணை பார்வை என்ற ஆவணப்படம் திரையிடப்பட்டு அதைத் தொடர்ந்து ஆதித்யா மற்றும் ரிச்சா இவர்களின் இசை நிகழ்ச்சியும் நடந்தது. ரமண கேந்திரா தலைவரும் ஓய்வு பெற்ற நீதிபதியுமான திரு ராமமூர்த்தி ரமணர் குறித்து பேசினார்.
अनेन षष्ठवार क्षुद्रजपेन मधुभिषेकेन च भगवन्तदेवात्मकः ईशानः सुप्रसन्नो वरदो भूत्वा सर्वेषां महाजनानां भूयात् इति महाभवन्तः मानगृह्णन्तु। परमपार्वती पतये। 5 मिनट का ब्रेक।